Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாஷ் யூடியூப் சேனல் மூலியமா உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள்ல கூட மத்தேயு 20 வசனம் 1-இலிருந்து 11 வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது இதுல திராட்சை தோட்டக்காரன் வந்து தன்னுடைய திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்கள் தேவைப்படுறாங்கன்னு சொல்லி வழியில சும்மா இருக்கிறவங்க எல்லாம் தன்னுடைய தோட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறத பாக்குறோம். எப்போ அப்படின்னா 6ஆம் மணி நேரத்துல கொஞ்சம் பேரு, அடுத்தது 3ஆம் மணி நேரத்துல, 9ஆம் மணி நேரத்துல, லாஸ்டா 11ஆம் மணி நேரத்துல, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆட்களை தன்னுடைய தோட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சவங்க எல்லாருக்குமே ஒரே கூலிதான். இப்ப இதுல என்ன வாக்குவாதம் உண்டாகுது அப்படின்னா, காலையில இருந்து வேலை செஞ்சவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் இப்ப லாஸ்டா வந்தவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே அளவு நீங்க பணம் கொடுக்குறீங்களே, இப்படி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அங்க வாக்குவாதம் ஏற்படுகிறத பாக்குறோம். நம்ம இந்த பூமியில கூட பாருங்களேன், சில இந்த தோட்டத்துல எல்லாம் வேலை செய்யும் பொழுது காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. வேலை செய்யறவங்க எப்படி அப்படின்னா நல்லா வேலை செய்வாங்க காலையில, அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. இன்னும் சிலர் கொஞ்ச நேரம் போன் எடுத்து பாத்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய கூட வேலை செய்யறவங்களோட அரட்டை அடிச்சுக்கிட்டோம், நல்லா ஒரு ஜாலியா பேசிக்கிட்டு இப்படி நேரத்தை கடத்துவாங்க. அதுவே லாஸ்ட் நேரத்துல வந்தவங்க பாருங்க, சட்டுன்னு அவங்க வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ நம்ம செய்யற வேலை எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றத பொறுத்துதான் அங்க அந்த பணம். காலையில இருந்து அவங்க கொஞ்சம் ரெஸ்ட், கொஞ்சம் ஸ்நாக்ஸ் டைமு, டீ டைமு, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸு, அடுத்தது கொஞ்சம் தூக்கம், கொஞ்சம் வெட்டி பேச்சு, இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சு அவங்களுடைய வேலையை நிதானமா பொறுமையா செய்வாங்க. அதுவே லாஸ்ட்ல வந்தவங்க அவங்க கொடுத்த வேலையை டக்குன்னு செஞ்சு முடிப்பாங்க. அப்ப இப்படி பார்க்கும் பொழுது அந்த எஜமான் வந்து கரெக்டான அந்த பணத்தை தான் அவங்க கொடுப்பாங்க. இந்த பிரயாசம் அப்படின்னா எஃபர்ட், முயற்சி, உழைப்பு, இதை நம்ம பிரயாசம்னு சொல்றோம். இந்த பிரயாசம் இந்த உலகத்துல எப்படி அவங்க காட்டுறாங்க அப்படின்னா, பணம் இருக்கிறவங்க பணத்தினால ஒரு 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 காரியத்தை சாதிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சிருப்பாங்க. அதை வந்து அந்த இலக்கை வந்து நம்ம அடையணும்னு சொல்லி அவங்களோட பணத்தைவோ அல்லது அவங்களுக்கு இருக்கிற திறமையவோ இதெல்லாம் அவங்க வந்து ஒரு பிரயாசமா ஒரு எஃபர்ட்டா வச்சு அவங்க அதை பெற்றுக் கொள்வாங்க. ஒருவேளை இது எதுவுமே இல்லாம இருக்கிறவங்க சோர்ந்து போய் தோற்று போன நிலையில இருப்பாங்க. இது எல்லாமே செலவழிச்சும் தோற்று போனவங்களும் இந்த பூமியில இருக்கிறாங்க. வேதத்துல கூட பாத்தீங்கன்னா சகேயுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கும் பொழுது அவர் குள்ளமா இருந்தாரு. அவர் குள்ளமா இருந்தாலும் அவர் அந்த மரத்துல ஏறி இயேசு வரும் பொழுது அந்த மரத்து மேல ஏறி இயேசுவை பாக்குறதுக்கு அவர் வாஞ்சையா இருக்கிறத நம்ம பாக்குறோம். சகேயு எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் குள்ளமா இருக்கிறவரு, அவரால அவ்வளவு சீக்கிரமா அந்த பெரிய மரத்தெல்லாம் ஏற முடியாது. ஆனாலும் அவர் அங்க பிரயாசப்பட்டதை பாக்குறோம். நான் இயேசு எப்படியாவது பார்க்கணுமே, யாரு இந்த இயேசு, இவரை பத்தி பல காரியங்கள் சொல்றாங்களே, இவர் அற்புதம் செய்யறவரு, பேயோட்டுறாரு, சுகம் கொடுக்கிறாரு, ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுகிறாரு, இவர் யாரு அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்ப வாஞ்சியோட இருந்த சகேயு அந்த மரத்தை தன்னுடைய ஹை அவருடைய ஹைட் கம்மியா இருந்தாலுமே முயற்சி செஞ்சுதான் அந்த மரத்து மேல ஏறதை பாக்குறோம். அப்ப அதுல பிரயாசத்தை நம்ம பாக்குறோம். பிரயாசம் பண்ணிதான் இயேசுவை சகேயுவை பார்த்ததை நம்ம பாக்குறோம். அது போல பிரயாசம் இல்லாம எந்த பலனுமே இல்லை. எந்த பிரயாசம், நான் எந்த பிரயாசத்தை சொல்றேன் அப்படின்னா, ஜெபம் ஒண்ணுதான் தோற்று போனவங்களுக்கு. நான் எல்லாமே நான் பண்ணியும் நான் தோற்று போயிருக்கிறேனே, நான் இதை சாதிக்கிறதுக்கு என்கிட்ட பணமோ திறமையோ எதுவுமே இல்லையேன்னு சொல்லி ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க எடுக்க வேண்டிய ஒரே ஒரு பிரயாசம் எதுனா ஜெபம். ஏன் நான் ஜெபம் எல்லா நாளும் ஜெபிக்க முடியும். காலை எந்திரிச்ச உடனே ஏசப்பா இந்த நாள் ஆசீர்வதிங்க, ஏதாவது கோயிலை பார்த்தோ இல்ல சிலுவையை பார்த்தோ கும்பிட்டு போறவங்களா இருக்கிறாங்க. அது ஜெபம் இல்லைங்க. ஜெபம்னா நம்மளுடைய இருக்கிற வேலைகளா இருக்கட்டும், எப்படிப்பட்ட காரியங்கள், அது செல்போனா இருக்கலாம், டிவியா இருக்கலாம், சீரியலா இருக்கலாம், அல்லது நம்ம மற்றவங்கள்ட்ட நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்ல பக்கத்து வீடோ அவங்கள்ட்ட போய் நம்ம கொஞ்ச நேரம் மைண்ட் ரிலாக்ஸுக்கு பேசுவாங்க. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த ஜெபத்துல ஆண்டவரும் நானும் அப்படின்ற மாதிரி அவரோட உறவாடுற அந்த காரியம் தான் ஜெபம். இந்த ஜெபத்துக்கு யாருமே பிரயாசப்படுறது இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் செல்போன் இழுக்கும், இன்னொரு பக்கம் டிவி இழுக்கும், இன்னொரு பக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க இழுப்பாங்க. இன்னும் நிறைய காரியங்கள்லாம் இருக்க, சண்டை, கோபம், பொறாமை, இப்படிப்பட்ட காரியங்கள் கூட சில நேரங்களை நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். என்ன பண்ணலாம், எப்படி பழி வாங்கலாம், அது இப்படி பேசணுமே, இவங்க என்னை இப்படி பேசிட்டாங்களே, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு கூட நம்ம சில நேரத்துல நேரத்தை நம்ம கொடுக்குறோம். அப்ப இதெல்லாம் தாண்டி கடந்து வர்றதுதான் அந்த முயற்சி, அந்த பிரயாசம். நம்ம ஜெபிக்கிறதுக்கு நம்ம பிரயாசப்படணும். நம்ம பிரயாசப்படும் பொழுதுதான் அதற்கான பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். 10 வருஷமா கஷ்டப்பட்டு, அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு அந்த காரியங்களை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. ஆனா ஜெபிக்கிறவங்க 10 வருஷம் கிடையாது, 10 நாள்ல பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவனால அந்த பிரயாசத்திற்கான பலனை அவனால கொடுக்க முடியும். அந்த பிரயாசம் எது அப்படின்னா ஜெபம் ஒண்ணுதான். ஜெபத்துல நாம் பிரயாசப்படும் பொழுது நாம் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஜெபத்துல பிரயாசப்படுறதுக்கு தான் யாருமே முன் வர்றதில்லை. பிசாசு அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி, அதை கடந்து, அதை உடைச்சு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஜெபத்துல எதுவுமே இருந்தாலுமே ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து பிரயாசப்படும் பொழுது கர்த்தர் அதற்கான பலனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.